நம்ம இந்தியாவுக்கு ஆதரவாக களம் இறங்கிய சைனா, அமெரிக்கா முதுகிலேயே குத்திய பாகிஸ்தான், கடைசியா யாரையோ நம்பி போய் நடுத்தெருவில் இப்படி அமெரிக்கா, முக்கியமா அமெரிக்க அதிபர் trumpt அவர் நிற்கிறாரே அப்படின்னு உலக நாடுகள் எல்லாருமே trumpt அதே போல அமெரிக்காவை பார்த்து பரிதாபம் அடைகிற மாதிரியான சம்பவம் தற்போது இந்தியாவுக்கு ஆதரவாகவும் அதே போல அமெரிக்கா அவங்களுக்கு எதிராகவும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது எல்லாமே டீட்டெயிலாக ஒன்றுன்னா என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. அதாவது நம்ம இந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் 25% வரிய trumpt அவர் விதிச்சிருந்தப்ப அப்பவே கையோட அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா தொடர்ந்து அதிகப்படியான கச்சா எண்ணெய்களை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ஆனா வெகு விரைவில் பாகிஸ்தான் அவங்க கிட்ட இருந்து இந்தியா கச்சா எண்ணெய்க்காக கையேந்தி நிற்க வேண்டிய நிலைமை ஏற்படும், அதற்கான சூழ்நிலைகளை நாங்க உருவாக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி trumpt பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் அதே போல நம்ம இந்தியாவுக்கு எதிராக பயங்கரமான இந்த பேட்டியை trumpt அவர் கொடுத்திருந்தாரு. ஸோ இதை கேட்கிறப்ப ஒட்டுமொத்த இந்தியர்கள் எல்லாருக்குமே trumpt அவர் மேல பயங்கரமான கோபம் வந்துச்சு அப்படிங்கிறத யாராலையுமே மறுக்க முடியாது. இப்படி இருக்க பாகிஸ்தான் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டில் கச்சா எண்ணெய் இருக்கு, கச்சா எண்ணெய் இருக்கு அப்படின்னு அமெரிக்காவை நம்ப வச்சுதான் இந்த ஒப்பந்தம் உடன்படிக்கைக்கு உள்ள பாகிஸ்தான் அவங்க வந்திருக்காங்க. ஆனா பாகிஸ்தான் எப்பயுமே ஒரே நிலைப்பாட்டில் இருக்கிற நாடு கிடையாது. யாரு அவங்களுக்கு முக்கியம் அப்படின்னு தோணுதோ அவங்க கூட ஜம்ப் ஆகி அப்பப்ப கட்சி மாறக்கூடிய ஒரு நாடு பாகிஸ்தான் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அப்படிப்பட்ட பாகிஸ்தானை நம்பிதான் நம்ம இந்தியாவை எதிர்த்து அப்படிப்பட்ட ஒரு சவாலான பேட்டியை நம்ம இந்தியாவுக்கு எதிராக trumpt அவரு கொடுத்திருந்தாரு. ஆனா இப்ப பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருந்தாலும் சைனா தற்போது நம்ம இந்தியா கூட அமெரிக்கா அவங்க எதிராக செயல்பட்டதால நம்ம இந்தியா கூட நட்பு நாடாக இப்ப திடீர்னு சைனா அவங்க மாற ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது அமெரிக்கா அவங்களுக்கு ரொம்ப பெரிய அடி மட்டும் கிடையாது, பாகிஸ்தான் அவங்களுக்கும் ரொம்ப பெரிய ரொம்ப பெரிய அடிதான். ஏன்னா அமெரிக்காவை எந்த அளவுக்கு நம்பியிருக்காங்களோ பாகிஸ்தான், அதே போலதான் சைனா அவங்களையும் நம்பியிருக்காங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த பக்கம் கார்கில்ல காஷ்மீர்ல பாகிஸ்தான் நம்ம இந்திய பார்டர்ல பதட்டத்தை ஏற்படுத்தினாலும் இந்த பக்கம் அருணாச்சல பிரதேஷ்ல தொடர்ந்து சைனா அவங்களும் நம்ம இந்தியாவுக்கு எதிராக கடந்த பல வருஷமா பதட்டமான சூழ்நிலையை நிறைய வாட்டி ஏற்படுத்தியிருக்காங்க. இதனால எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற மாதிரி சைனா பாகிஸ்தான் இரண்டு நாடுகளுமே ரொம்ப வருஷமா அவங்களும் நட்பு நாடாக தான் இருந்தாங்க. ஆனா இப்ப பாகிஸ்தான் அமெரிக்கா பக்கம் சாய ஆரம்பிச்சிருக்கு. ஆனா சைனா பாத்தீங்கன்னா அவங்க அமெரிக்கா பக்கம் சாயிற மாதிரி இல்லை, அதுக்கு நேர்மாறாக நம்ம இந்தியா பக்கம் சாஞ்சிருக்காங்க சைனா. இது பாகிஸ்தான் அவங்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஏன்னா அமெரிக்கா அவங்களுக்கு நட்பு நாடு வட்டத்துக்கு உள்ள வந்திருக்காங்க. ஆனா இன்னொரு நட்பு நாடாக இருக்கிற சைனா அவங்க இந்தியா கூட நட்பு நாடாக இருக்கிறது. இப்ப பாகிஸ்தான் அதே போல சைனா அவங்க இரண்டு பேருக்கும் இடையே நட்பு உறவு தொடர்ந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கிறதுல மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ பாகிஸ்தான் அவங்கள பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா முக்கியமான நாடா இல்ல சைனா முக்கியமான நாடா அப்படின்னு கேட்டா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அண்டை நாடு ஆசிய நாடு சைனா அப்படிங்கிறதால கண்டிப்பா சைனா அவங்க தான் முக்கியமான நாடு அப்படிங்கிற முடிவை எடுத்திருக்காங்க. இதன் காரணமா trumpt அவரு பாகிஸ்தான்ல இருந்து இறக்குமதி செய்யணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த கச்சா எண்ணெய் அதற்கான வேலையில பாத்தீங்கன்னா தொடர்ந்து தொய்வு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. பாகிஸ்தான் அவங்க அமெரிக்கா கேட்ட நேரத்துக்கு அவங்க கேட்கிற மாதிரியான கச்சா எண்ணெய்களை எடுத்து கொடுக்க முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால பாகிஸ்தானை நம்பி நம்ம இந்தியா கிட்ட வருங்காலத்துல பாகிஸ்தான் கிட்டேயே கச்சா எண்ணெய்க்காக இந்தியா கையேந்தி நிற்கும் அப்படின்னு டயலாக் பேசின அமெரிக்கா அவங்களுக்கு முகத்துல கரிய பூசின மாதிரியாக ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் தற்போது சைனா அவங்க பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருக்கிறதால பாகிஸ்தான் அவங்க இரட்டை வேடம் போடுறாங்க, அதாவது அமெரிக்கா முதுகலையே குத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உலக அளவுல அரசியல் பேசுற அரசியல் விமர்சகர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அதை பத்தியெல்லாம் பாகிஸ்தான் அவங்க கவலைப்பட போறதில்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் யாரு கூட நம்ம நட்பு அதிகமா வச்சிருந்தோம்னா நமக்கு லாபம் அப்படின்னு பாக்குற நாடு தான் பாகிஸ்தான். அதனால இப்ப அமெரிக்காவை கழட்டி விட்டுட்டு சைனா பக்கம் நட்பு உறவு தொடர ஆரம்பிச்சிருக்காங்க பாகிஸ்தான். ஸோ சைனா கூட நட்பு உறவு தொடர்ந்தா கண்டிப்பா பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவும் அனுசரிச்சு போக வேண்டிய நிலைமை தான் பாகிஸ்தான் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இதனால பாகிஸ்தானை நம்பி இந்த விஷயத்துல இறங்கின அமெரிக்கா அவங்க நடுத்தெருவுக்கு, அதாவது பாகிஸ்தானை நம்பி களத்துல இறங்கி நடுத்தெருவுல அமெரிக்காவை விட்டுட்டு போன கதையாக தான் பாத்தீங்கன்னா கடைசியாக மாறி இருக்கு. இதனால மேலும் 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 அடுத்து அடுத்துன்னு ட்ரம்ப்புக்கும் அமெரிக்கா அவங்களுக்கும் அடி இன்னமும் பாத்தீங்கன்னா விழுந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு முறை கூட அவங்க மீண்டாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லாம அடுத்தடுத்துன்னு அடி விழுந்துகிட்டு தான் இருக்கு. பத்தாக்குறைக்கு சைனாவில் அமெரிக்காவில் எதிர்க்கிற எல்லா நாடுகளும் அவங்க இந்த மாத இறுதியில மிகப்பெரிய கூட்டம் ஒன்று நடத்த இருக்காங்க. இது மட்டும் நடந்து அந்த கூட்டத்துல முக்கியமான தீர்மானங்கள் ஏற்றப்பட்டா அமெரிக்கா அவங்க கதை க்ளோஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பாகிஸ்தான் அவங்களுடைய இந்த திடீர் திடீர் இரண்டு நிலைப்பாட்டை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.